ஆதி திராவிடர் மக்கள் மற்றும் வன்னியர் மக்களுக்கு இடையே வந்து பாமகவினர் வந்து பதற்றத்தை ஏற்படுத்தும் விதமா வந்து நடந்துட்டு வராங்க அப்படின்னு விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் thirumavazhavan அவர்கள் ஒரு வெள்ளை அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வெள்ளை அறிக்கையில முக்கியமா thirumavazhavan அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி கடலூர் மாவட்டத்துல புவனகிரி பக்கத்துல மஞ்சள் கொள்ளை அப்படிங்கிற ஒரு கிராமம் அமைஞ்சிருக்கு. இந்த கிராமத்துல விடுதலை சிறுத்தை கட்சியோட கொடிக்கம்பம் வந்து இருந்திருக்கு. இந்த கொடிக்கம்பத்துல இருந்த கொடியை வந்து அறுத்திருக்காங்க. இது சம்பந்தமா விடுதலை கட்சியின் சார்பா வந்து புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா காவல்துறை எந்த ஆக்ஷனுமே வந்து இதுல எடுக்கல. விடுதலை சிறுத்தை கட்சியும் இரு சமூகத்தினருக்கும் எந்த பிரச்சனையும் ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த பிரச்சனையை வந்து பெருசுபடுத்தாம விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அதே கிராமத்துல விடுதலை கட்சியோட கொடிக்கம்பத்தை வந்து அறுத்திருக்காங்க. அதுக்கும் காவல்துறையில விசிகா சார்பில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கும் காவல்துறையினர் வந்து எந்த ஆக்ஷனுமே வந்து எடுக்காம விட்டாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து இந்த மாதத்துல நவம்பர் ஒன்னாம் தேதி மஞ்சள் கொள்ளை கிராமத்து பக்கத்துல உடையூர் கிராமம் ஒண்ணு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கிராமத்துல ஆதி திராவிடர் குடியிருப்பு பகுதி பக்கத்துல மஞ்சள் கொள்ளை கிராமத்தை சேர்ந்த முத்துக்குமார், ஹரி உள்ளிட்ட ஒரு பத்து பேர் வந்து சேர்ந்து மது அருந்திருக்கிறாங்க. அதனால ஆதி திராவிட சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் வந்து ஊருக்குள்ள குடிக்காம ஊருக்கு வெளியே போய் குடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால அந்த மது பிரியர்கள் வந்து வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க. வாக்குவாதம் பண்ணது இல்லாம அந்த இளைஞர்களை வந்து அந்த மது பிரியர்கள் வந்து தாக்கியிருக்காங்க. இதை கவனிச்சுட்டு இருந்த உடையூர் கிராம மக்கள் வந்து அந்த பிரச்சனையை வந்து தடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பத்து பேர்த்துல ஒன்பது பேர் வந்து ஓடி போயிருக்காங்க. ஒருத்தர் மற்றும் செல்லத்துரை அப்படிங்கிறவர் வந்து அந்த கும்பல்ல வந்து மாட்டிக்கிட்டாங்க. அவரு வந்து அந்த இளைஞர்களால வந்து தாக்கப்பட்டு காயம் அடைஞ்சிருக்காங்க. இதனால அஞ்சு பேர் மேல போலீசார் வந்து வழக்கு பதிவு பண்ணி ஆதி திராவிடர் மக்களை வந்து கைது செஞ்சிருந்தாங்க. இந்த சம்பவத்தை எதிர்த்து மஞ்சள் கொள்ளை கிராமத்துல வன்னிய மக்கள் வந்து ஆர்ப்பாட்டத்துல வந்து ஈடுபட்டிருக்காங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு பாமக கட்சியினர் என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, எப்படி இந்த தொகுதியில வந்து thirumavazhavan வந்து மூணு டைம் வந்து ஜெயிச்சிருக்காங்க அப்படி இப்படின்னு வந்து பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வன்னிய சங்கத்தோட தலைவர் பூத்தா அருள்மொழி வந்து இரு சமூகத்திற்கும் இடையே பிரச்சனையை தூண்டுற விதமா வந்து பேசியிருக்காங்க. இதுல வன்னிய சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி உணர்ச்சி வசப்பட்டு விடுதலை சிறுத்தை கட்சி கொடியோட பீடத்தை வந்து கடப்பாறையெல்லாம் வந்து குத்தி இடிச்சிருக்காங்க. இந்த வீடியோ நம்ம எல்லாருமே சோசியல் மீடியால வந்து பார்த்திருப்போம். ஆனா இது வரைக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியோட கொடி கம்பத்தை சேதப்படுத்தினதுக்கும் இரு சமூகத்தினருக்கும் பிரச்சனை ஏற்படுத்தும் விதமா வன்னிய சங்க தலைவர் மற்றும் பாமகவினர் பேசினதுக்கும் எந்த ஆக்ஷனுமே வந்து காவல்துறை வந்து எடுக்கல. ஆனா இந்த சம்பவத்தை எதிர்த்து விசிகவினர் ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து நடத்தியிருந்தாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்துல பாமகவினர் பேசினது மாதிரியே விசிகாவில வந்து சிலர் வந்து பேசியிருந்தாங்க.
இந்த பேச்சுக்கு வந்து thirumavazhavan ஏ வந்து கண்டனம் பதிவு பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து விசிக முக்கிய பொறுப்பாளர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்களை வந்து காவல்துறை வந்து கைது பண்ணியிருந்தாங்க. ஆனா இது வரைக்குமே விசிக கட்சியோட கொடி கம்பத்தை அறுத்ததுக்கு, கொடி கம்பத்தோட பீடத்தை இடிச்சதுக்கு, இரு சமூகத்தினருக்கு இடையே வந்து பதட்டத்தை ஏற்படுத்தும் விதமா நடந்துகிட்டதுக்கு யாருமே வந்து காவல்துறை வந்து கைது செய்யல. அதனால வட மாவட்டங்கள்ல இருக்க விசிகவினர் வந்து ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும். இரு சமூகத்தினருக்கும் இடையே வந்து எப்படியாவது பிரச்சனையை ஏற்படுத்திடணும் அப்படின்னு வந்து பாமகவினர் வந்து நடந்துட்டு வராங்க. ஸோ அதனால வந்து எச்சரிக்கையா இருந்துக்கணும் அப்படின்னு thirumavazhavan வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விசிக கட்சியோட கொடிக்கம்பத்தை அறுத்ததுக்கும் கொடிக்கம்பத்தோட பீடத்தை வந்து இடிச்சதுக்கும் இரு சமூகத்தினருக்கும் இடையே வந்து பதட்டத்தை ஏற்படுத்தும் விதமா வந்து பாமகவினர் மற்றும் வன்னியர் சங்கத்தோட தலைவர் பேசினதுக்கும் கண்டிப்பா வந்து காவல்துறை வந்து ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வெள்ளை அறிக்கையை வந்து விடுதலை சிறுத்தை கட்சியோட தலைவர் thirumavazhavan வந்து வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கு இந்த அறிக்கை வந்து சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.